அன்பர்களே, இன்று பிரதோஷம். இரும்புதலை ஸ்ரீ திரிலோகநாதர் திருக்கோவிலுக்கு செல்கிறோம். இத்திருக்கோவில் தஞ்சை மாவட்டம் திருக்கருகாவூருக்கு 5 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இரும்புதலையில் உள்ளது. திருவாகிய லக்ஷ்மி தேவியே விரும்பிய திருத்தலம் என்பதால் திருவிரும்புதல் என அழைக்கப்பெற்று பின்னர் மருவி இரும்புதல் என்றாகி தற்போது இரும்புதலை என வழங்கப்படுகிறது. ஆதியில் இது வில்வ நட்சத்திரமாக விளங்கியது. பார்வதி அன்னை ஈசனை நோக்கி தவம் இயற்றி தீர்த்தம் உண்டாக்கி வழிபட்டு சிவபெருமானை மணந்த திருத்தலம். திருநாவுக்கரசர் திருவீழிமிழலை திருத்தாண்டக பதிகத்தில் இத்திருக்கோவிலை வைப்புத்தலமாக போற்றியுள்ளார். எனவே இது தேவார வைப்புத்தலமாகும். ஜலந்தாசுரனுடன் போரிட்ட ஈசன் பூமியிலிருந்து வலிமையான ஸ்ரீ சுதர்சனம் என்னும் சக்கரத்தை தோற்றுவித்து அவனை அழித்தார். அந்த சக்கரத்தை பெற திருமால் ஈசனை 1000 தாமரை மலர்கள் கொண்டு பூஜித்து ஒரு மலர் குறைய தனது கண்ணையே அர்ப்பணித்து வழிபட்டார். இறைவன் ஸ்ரீ சுதர்சனத்தை திருமாலுக்கு அளித்து அருளினார். இதை கண்டு திருமகள் ஏளனமாக சிரித்தார். அதனால் கோபம் கொண்ட ஈசன் அழகிழந்து பிறக்குமாறு திருமகளை சபித்தாள். மனம் வருந்திய திருமகள் சாப விமோசனம் வேண்டிட தம்மை இவ்வில்வவனத்தில் வழிபடுமாறு கூறினார். அதன்படி வழிபட ஈசன் திருமகளுக்கு சாப விமோசனம் அளித்த தலம்தான் இரும்புதலை திருக்கோவில் ஆகும். இங்கு வந்து ஈசனை வழிபடுவோரின் வறுமை நிலையை போக்கி செல்வ வளம் அளிப்பதாக திருமகளும் வாக்களித்து திருப்பாற்கடல் திரும்பினாள். தென்முகத் தோரண வாயிலோடு அமைந்த திருக்கோவில் இது. ஆலயத்திற்கு வெளியே கோசாலையும் வசந்த மண்டபமும் உள்ளது. ஆலயத்தின் வெளியே கிழக்கு பகுதியில் சிவதீர்த்தம் உள்ளது. ஆலயத்தில் உள்ள நீண்ட திறந்த வெளி மண்டபமும் மகா மண்டபமும் உள்ளன. கிழக்கு நோக்கிய சுவாமி கருவறை, கருவறையில் லிங்க திருமேனியராய் திரிலோகநாதர் காட்சியளிக்கிறார். வலம் வரும்போது கோஷ்டமூர்த்திகளாக தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், துர்க்கை போன்ற மூர்த்தங்களை தரிசிக்கிறோம். வடகிழக்கு மூலையில் தீர்த்த கிணறு உள்ளது. தெற்கு முகமாக அம்பாள் சன்னதி உள்ளது. அம்பாள் திரிலோக நாயகி பத்மபீடத்தில் நின்ற வண்ணம் ஜடாமகுடதாரியாக மேலிரு கரங்களில் தாமரை மலர்களை தாங்கிக் கொண்டும் கீழ் கரங்கள் அபய வரதமாகவும் திருமகள் அம்சமாக காட்சி தருகிறாள். இவளே நவக்கிரக நாயகி. எனவே இங்கு நவக்கிரக சன்னதி இல்லை. ஆயினும் சனீஸ்வரருக்கு மட்டும் தனி சன்னதி உண்டு. ஆலய ஈசான பாகத்தில் தலமரமாகிய வில்வம் உள்ளது. இரண்டாம் குலோத்துங்கன் திருப்பணிகள் செய்தமையை இங்குள்ள கல்வெட்டுக்கள் கூறுகின்றன. தினமும் நாலு கால பூஜைகள் நடைபெறுகின்றன. சித்ரா பௌர்ணமி நாளில் சுவாமி காவிரி கரைக்கு சென்று தீர்த்தவாரி நடைபெறுகிறது. வைகாசி விசாகம், ஆனி திருமஞ்சனம், ஆடிப்பூரம், நவராத்திரி, கந்தசஷ்டி, அன்னாபிஷேகம், மகா சிவராத்திரி போன்றவை இங்கு திருவிழா நாட்கள். சுவாமி அம்பாளுக்கு தேனபிஷேகம் செய்து தாமரை மலரால் அர்ச்சித்து வழிபட்டால் வறுமை ஒழிந்து செல்வ வளம் உண்டாகும். அம்பாளுக்கு புதுவுடை புடவை சார்த்தி குங்குமார்ச்சனை செய்து வழிபட திருமணப்பேறு உண்டாகும். செல்வ வளம் தந்து வாழ்வை சிறப்பாக்கும் இரும்புதலை ஸ்ரீ திரிலோகநாயகி சமேத ஸ்ரீ திரிலோகநாதரை வழிபட்டு நல்வாழ்வு பெறுவோமாக. ஓம் நம சிவாய.